அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 3/5/2025, மே மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை 20ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை, குறள் 467. எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. தெளிவுரை: நன்கு சிந்தித்து ஒரு செயலில் இறங்க வேண்டும். செயலில் இறங்கிய பின்பு சிந்திப்பது குற்றமாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. சனி சுக்கிரன் புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகியும் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். உங்கள் அம்மா வழி உறவுகளின் மூலம் நன்மை உண்டாகும். இன்று வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு அவர்தம் விருப்பம் கைகூடும். உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ளும்படியான சூழல், பல அவமானங்களை கடந்து வந்துதான் ஆக வேண்டும் சிலர் இன்று. எதிர்மறை சிந்தனைகள் ஏற்படும் என்று. அதே சமயம் யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்படும். கலைகளில் நாட்டம் ஏற்படும். உணவு ஒவ்வாமையாகி உடலுக்கு சில சங்கடங்களை கொடுக்கும். வீட்டை விட்டு வெளியே உணவு அருந்துவதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் இரவு நேரத்தில் சரியான பாதுகாப்பு இல்லாமல் இரு சக்கர வாகன பிரயாணம் செய்வதை தவிர்க்கலாம். விபத்துகளையும் தவிர்க்க முடியும். வீடு வாகனங்கள் மீது ஆசை, அதனால் வருமானம், அதன் வழியாக சிக்கலும் ஏற்படும். உங்களின் பிரச்சனைகளை நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் சொல்வது சரிதான். வடிகால் வேண்டும் தான், ஆனாலும் நிறையவே புலம்பி தீர்க்காமல் இருப்பது நல்லது. உங்கள் ஃபோன் நம்பர் இன்று பிறரால் பிளாக் பண்ணப்படும். கேட்ரிங், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தொழிலில் உள்ளவர்கள் முன்னேற்ற பாதை நோக்கி செல்லக்கூடிய நல்ல வளர்ச்சி இருக்கும் என்று. காதல், இரு வீட்டாரும் சம்மதிக்க திருமண ஏற்பாடுகள் நடக்கும். அரசு வேலைக்கு தேர்வெழுதி பல தடவை முயற்சித்தும் தோல்வி ஏற்பட்டதுதான். இந்த முறை எழுதியதில் தேர்வாகிவிட்டது கேட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி தான் இன்று.
உயரத்தில் வேலை செய்பவர்கள் சற்று கவனம் இருக்க வேண்டும். கீழே விழ வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் கவனம் இருக்கட்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வாயு தொல்லைகள், பித்தம், விஷக்கடி, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நீரில் மூழ்குதல், வெட்டுக்காயங்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதிகள், விழா அரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கஜலட்சுமி, திருமலை, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, ஹேமலதா, ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் மேரக்காய், பீர்க்கங்காய், நெல்லிக்காய், கீரை, பச்சை பயிறு, முருங்கைக்காய், பட்டாணி, வெள்ளரிக்காய், பூசணி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சாம்பல், பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.